கேள்விக்கு வெற்றி பல தருபவளே, கேட்டதும் அறிவை அள்ளி பொழிபவளே, மூளை விளிம்பினிலே நாவின் நரம்பினிலே என்றென்றும் குடியிருக்கும் இளையவளே, கலைமகளே மலைமகளே வருக வருக, நின் கருத்துக்களை எமக்கள்ளி தருக தருக என வாழ்த்தி வணங்குகின்றேன். தமிழ் தாயே நின் பாதம் பணிந்தோம். பெயரே பாருங்க, செல்வம். உங்களுக்கு கிடைத்த என்ன சார், என்னது செல்வம். அற்புதமான கல்வியாளர். சும்மா அடிப்படை வசதி இல்லாத கிராமங்கள் இன்னும் பேருந்து இல்லை. அப்படிப்பட்ட அடிப்படை வசதி இல்லாத கிராமத்துல இருந்து எங்க அண்ணன் அவர்கள் நீங்க த தலைமை ஆசிரியராக உங்களுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறாங்க. துடுப்புகளாக இருந்து வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இருவாழ் ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக நண்பர்கள், ஏபிஜே அப்துல் கலாம் கண்ட கனவை நினைவாக்கக்கூடிய மாணவ செல்வங்களாம் உங்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தால் நையும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எமக்கும் தானே. நீ நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருப்போம். பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷமா இருந்தீங்க. செங்குருதி தனில் தனித்தன்மை வேண்டும், சிறிதும் அயலன் கலப்பினம் இன்றி. செங்குருதி தனில் தனித்தன்மை வேண்டும், சிறிதும் அயலன் கலப்பினம் இன்றி, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே. சிங்க குகையில் நரிக்கிடம் தந்தோ, செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வால் எழுந்தது தமிழ் அரசு, பொங்கும் உணர்வால் எழுந்தது தமிழ் அரசு, போர் தொடங்கிற்று கொட்டடா முரசு, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே. இனிய உளவாக இன்னாத கூறல் தனி இருப்ப தாய் பொருள். எண்ணத்தை விதைக்கின்றோமோ அது மீண்டும் அறுவடையாகிறது அப்படின்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில மாம்பழம் கைக்கு எட்டும் நல்ல மாம்பழம் இருக்கையில வேம்பின் பழம் ஏனும். ஆனாவளை தொடங்குது பாருங்களேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆனாவளை தொடங்குதா நகரத்துல முடியுது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது குறள் என்னப்பா? அருமை, கைதட்டுங்க அவர்கள். சிங்காரிச்சு சிவகங்கைக்கு நாங்கள் எல்லாம், சீவி சிங்காரிச்சு சிவகங்கைக்கு நாங்கள் எல்லாம் தேரோட்டம் பார்க்க போறோம். வாரியா மச்சான் செவலத்தால வண்டி ஓட்டி தாரியா. அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, குருவி வளர்த்தேன் பறந்து விட்டது, மரத்தை நட்டேன் இரண்டு வந்து விட்டதுன்னு சொல்வார். மரம் எவ்வளவு சிறப்பானது. சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அது எப்ப கட்டிருக்காங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலில் கட்டப்பட்ட ஒரு கிறிஸ்தவ ஆலயம். அதே மாதிரி சிவகங்கையில வாலாஜா சும்மா மசூதின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப வண்ணங்கள் ஒன்று சேர்ந்தால் வானவில் கிடைக்கலாம், மனித எண்ணங்கள் ஒன்று சேர்ந்தால் புதிய சமுதாயம் படைக்கலாம்ன்ற மாதிரி இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் ஜாதி மதம் இனம் மொழி கடந்து போராடி பெற்ற சுதந்திரம் இது நம்ம சிவகங்கை சீமை. அதே இடைக்காட்டூர்ல இன்னொரு செய்தின்னு சொல்லலாம். இந்த இடைக்காட்டூர் சித்தர்னு ஒருத்தர் இருக்காரு, நம்ம மாவட்டம் ஐயா. மண்ணை பார்த்து சொன்ன மாதிரி உனக்கு முன்னே பிறந்த நிலம், ஊருக்கெல்லாம் கொடுத்த நிலம், உரிமை என்றால் சிரிப்பேனடா, என்னை பார்த்து நீ உரிமை கொண்டாடுறிய அப்படின்னு மண்ணு பார்த்து சொல்லிச்சான். மனமே ஏ மனமே தவறு செய்யாதே தினமே, மனிதன் அவன் வாழ்க்கை அது மடிந்து போகும் மறுகணமே, வாழ்க்கை எது கண்ணாடி கைவழி கிவில சிதறுமடி, போக்கை மாத்து நல்லபடி அந்த போதி மரப்புத்தன் சொன்னபடி அப்படின்னு முதல் பாட்டு நான் அதான் எழுதிருக்கேன். அடுத்து பார்த்தோன்னா ஒக்கூர் மாசாத்தியார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தங்க திருமகனே உன் தோளில் பழமுள்ளவரை பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திரு நாடு, உடனே ஓடு என தாவி வந்து தளிர் மகன் தன்னை சீவி குழல் முடித்து சிங்காரித்து செஞ்சாந்து பொட்டுமிட்டு படைக்களம் நோக்கி சென்று வா மகனே வென்று வா என அனுப்பி வைத்த வீர மரத்தியாம் ஒக்கூர் மாசாத்தியார். மாசாத்தினுடைய சிலைங்கிறது பூவை செங்குட்டுவன், அவர் கீழே போக முடியும். அவர் இந்த பாட்டு இருக்காரு. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உண்டு பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை, நான் ஆணையிட்டா அது நடந்து விட்டா, இங்கு ஏழைகள் ஏதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இந்த பாட்டுல யாரு இருக்கா? நம்ம சிவகங்கை மாவட்டத்துக்காரவர். யாருக்கா தெரியுதா? இப்ப நம்ம காரணம் என்னன்னா நம்ம வரலாறே நமக்கு தெரியல. பூவை செங்குட்டுவன் மக்கள் கவி பட்டுக்கோட்டை சொல்வார் இல்லையா, எத்தனையோ இன்பம் இந்த நாட்டிலே உண்டு, அத்தனைக்கும் பெரிய இன்பம் பாட்டிலே உண்டு. வேப்பமர உச்சியில் நின்று பேயன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, மூட நம்பிக்கை சொல்லி சொல்லுவாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே, மூட நம்பிக்கை சொல்றாங்க. நாங்களும் ஒரு பாட்டுல எழுதிருப்பேன், உன்னை புடிச்சு கூண்டில் அடைச்சு சோசியந்தான் சொல்லுறான், சாதகம்தான் சரியில்லைன்னு சமஞ்ச உன்னை கொள்ளுறான், சாதி மதம் பேரை சொல்லி சாகிறது நாயமா, நீதி நேர்மை எல்லாம் நாட்டில் வெளுத்து போச்சு சாயமா, நான் ஒன்ன போல ரெக்க கட்டி பறக்கணும், இந்த உலகத்திலே சமத்து வந்தான் சிறக்கணும்.
சின்ன சின்ன வண்ண கிளியே, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி.
இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட போய் நான் வாங்கியிருக்கேன்னா ஒரு சாதாரண ஆள் தானேனா? கல்வி, அந்த இதுக்கு சொன்னேன், கல்வி கல்வி என்பது மிகப்பெரிய ஆயுதம். அ- அண்ணல் அம்பேத்கர் சொல்றார் இல்லையா, பிடிக்கும் ஆயுதத்தை தூக்கி எறிந்து விட்டு, பிடிக்க ஆயுதம்னா அருவா, பிடிக்கும் ஆயுதத்தை தூக்கி எறிந்து விட்டு படிக்கும் ஆயுதத்தை கொடுத்த அண்ணல் அம்பேத்கர். மானமே உயிரினும் பெரிதாம் இல்லையா? தந்தை பெரியார் சொல்றாரு, பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுங்கள். கல்வியை பத்தி சொல்றாங்க இல்லையா? அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்கள், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் சொல்றாரா சொல்லலையா? அதே மாதிரி புரட்சி கவி பாவேந்தர் சொல்வாரு, தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை, சிலை போல ஏனங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், மழைவாழை அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணுவாய் போயன் புதல்வன். சொல்லல, புதல்வி, பெண் கல்வி அப்பவே சொல்லிட்டார். காட்டு வேலை செய்தாலும் வீட்டு வேலையும் அவள் பொறுப்பு, வீட்டுக்காரரும் அவளுக்கென்றும் கொடுப்பதில்லை தனி மதிப்பு. அடி பெண்ணே ஏன் கண்ணே கொஞ்சம் எழுந்து வாவடி, அடி பெண்ணே ஏன் கண்ணே கொஞ்சம் எழுந்து வாவடி, இந்த கொடுமைக்கெல்லாம் கொல்லி வைக்க விரைந்து வாவடி.